ஹலோ வேஸ், பாக்டாக நகர்ல தாகிர் என்பவர் ஒருத்தர் வாழ்ந்திருக்காரு. அவருக்கு ரெண்டு மகன்கள், ஒரு மகள் இருக்காங்க. இப்ப அவரது மகள் கல்யாண வயது நெருங்கிட்டாங்க. இப்ப அவருக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கு. அதாவது நமது மகளுக்கு சீக்கிரமே கல்யாணம் முடிக்கணும், அதுக்குண்டான பொருளை ஏற்பாடு பண்ணுமே அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அவர் ஒரு வியாபாரி. அவரு ஒரு நகரத்தை விட்டு இன்னொரு நகரத்துக்கு போயிட்டு பொருளை வாங்கி வித்துட்டு வருவாரு. இப்படி அவருடைய வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கு. அந்த காலத்துல ஒட்டகத்திலே பயணம் செஞ்சு பல நாட்கள் கடந்து இன்னொரு நகரத்துக்கு போவாங்க. அப்படிதான் அவரு இப்ப வியாபாரம் பண்ண போறாரு. இந்த நேரத்துல அவருடைய மகள் பக்கத்துல வராங்க. ஒரு கூடையில பெரிச்சம்பழம் வச்சு அவருடைய அப்பா தரா. அப்பா, அந்த பெரிச்சம்பழத்தை பசியா இருக்கும்போது இது சாப்பிடுங்க அப்படின்னு அவர் சொல்றா. இப்ப தாகிர் என்ன பண்றாருன்னா சரிமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து வியாபாரத்துக்கு கிளம்புறாரு. இப்ப நெடுந்தூரம் பயணிக்கிறாரு. அவர் ஒரு பெரிய ஒரு குரூப்போட பயணம் செய்யறாரு. இப்ப மூணு நாட்கள் கடந்து வேறு நகரத்தை அடையிறாங்க. அங்க தனது பொருட்கள் எல்லாம் வித்துட்டு சில பொருட்கள் வாங்குறாரு. இப்ப திரும்பவும் பாக்தாக்கு அவருடைய ஊருக்கு கிளம்புறாரு. இந்த நேரத்துல எப்போதும் பயணம் செய்யற அந்த வழியில பல கொள்ளையர்கள்லாம் இருக்காங்க. அந்த வழியா போனா நமக்கு ஏற்கனவே நம்மளுடைய பொருள்லாம் இழந்திருக்கோம். அந்த மாதிரி பொருளை இழப்போம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சரி நம்ம வேறு வழியா போலாம் அப்படின்னு அவரு மட்டும் வேறு வழியா பயணிக்கிறாரு. அந்த வழி மூன்று நாள்ன்றத அஞ்சு நாள் வரலையும் பயணம் செய்யற மாதிரி இருக்கும். அது ஒரு பாலைவனம். நெடுந்தூரம் பயணிக்கிறாங்க. இப்ப அவரு நெடுந்தூரம் பயணம் செஞ்சு போயிட்டு இருக்காரு. ரெண்டு நாள் கடந்துருச்சு. அவருடைய உடல் தளருது. இப்பதான் போற வழியிலேயே ஒரு பெரிய ஒரு கிணறு பாக்குறாரு. இப்ப அந்த கிணறை பார்த்து ரொம்ப சந்தோஷமா வர்றாரு. இங்க ஒரு நாள் இருந்துட்டு போலாம் அப்படின்னு முடிவும் பண்றாரு. இப்ப அந்த கிணறு பக்கத்துல போறாரு. அந்த கிணத்தோட கரையில உட்காந்துக்கிட்டு அங்குள்ள இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு உட்காந்துருக்காரு. இந்த இடத்துல அவருடைய மகள் பேரிச்சம்பழம் கொடுத்திருக்கா. அந்த பழத்தை எடுத்து சாப்பிடுறாரு. சாப்பிட்டுட்டே உட்காந்துருக்காரு. இப்ப அந்த பேரிச்சங்கொட்டையை கையில பாக்குறாரு. இந்த பேரிச்சங்கொட்டையை கிணத்துல போட்டா என்ன அப்படின்னு கிணத்துல வீசுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த கிணறு தண்ணீர் முழுவதும் சிவப்பு கலரா மாறுது. ஆனாலும் அவருக்கு பயங்கர ஆச்சரியம். ஆனா அவர் நினைக்கிறாரு, மாலையில சூரியன் மறைய போறதால அந்த சூரியனோட தாக்கம் தான் இந்த கிணத்தோட தண்ணி இப்படி கலரா மாறி இருக்கு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இப்ப சரி அப்படின்னு அங்க பக்கத்திலேயே ஒரு குகையில ஓய்வெடுக்க போறாரு. இப்ப மரம் விடியுது. திடீர்னு அந்த பக்கம் இறுதி சடங்குக்காக ஒருத்தவங்க தூக்கிட்டு போறாங்க. இதை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. இந்த பாலைவனத்திலையும் மக்கள் வசிக்கிறாங்களா அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இப்பதான் அந்த இறுதி சடங்குல நம்மளும் கலந்துக்கலாம் அப்படின்னு அவங்க கூட போறாரு. அங்க போய் பாக்குறாரு. திடீர்னு அங்க ஏகப்பட்ட மக்கள் நிக்கிறாங்க. அதை பார்த்து அவருக்கே ஆச்சரியம். இந்த பாலைவனத்துல இவ்வளவு மக்கள் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அது ஒரு சிறுவனுடைய இறுதி சடங்கு. இப்ப அதுல ஒருத்தர் சொல்றாரு, யாரோ அந்த கிணத்துல பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுட்டு கொட்டையை போட்டாங்க, அவருடைய விளைவு இவருடைய மகன் இறந்துட்டானே அப்படின்னு கதறாரு. இப்ப அவருக்கு ஒண்ணுமே புரியல. பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாரு. ஏன்னா பேரிச்சம்பழ கொட்டையை போட்டது தாகிர் தான். தாகிர் வருத்தப்பட்டு ஒரு இடத்துல நிக்கிறாரு. திடீர்னு அங்க ஜின் தோணுது. இப்ப பார்த்து அதிர்ச்சி ஆகுறாரு. பெரிய ஒரு பூதமா இருக்கு. அந்த பூதம் எனது மகனை கொன்னுட்டுல உன்னை பழிவாங்காம விட மாட்டான் அப்படின்னு அது சொல்லுது. ஒரு நிமிஷம் திகைச்சு போறாரு. ஆமா, நான் ஜின் தான் பேசுறேன், எனது மகன் தான் இறந்தது, நான் எப்படி வருத்தப்படுறனோ அதே போல நீனும் வருத்தப்படணும், உனது மகனையும் நான் கொல்வேன் அப்படின்னும் அது சொல்லுது. அதிர்ச்சி அடைஞ்ச தாகிர், என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம போட்டுட்டேன் அப்படின்னும் அவர் சொல்றாரு. மேலும் தாகிர் சொல்றாரு, என்ன எது வேணாலும் பண்ணு, என்னுடைய மகனை மட்டும் இது பண்ணாத அப்படின்னும் தாகிர் சொல்றாரு. இப்ப கதறி அழுகுறாரு. இதுக்காக எனது உயிரை நான் தியாகம் பண்றேன். அப்ப அந்த பூதமும் சரின்னு சொல்லுது. உடனே தாகிரம், எனக்கு நாற்பது நாள் டைம் வேணும், எனது மகளுக்கு திருமணம் பண்ணணும், எனது மகன்களுக்கு கொஞ்சம் செல்வத்தெல்லாம் கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப அந்த பூதமும் சரின்னு சொல்லுது. இப்ப நான் உனக்கு நாற்பது நாள் டைம் தரேன், இந்த நாற்பது நாள்ல நாற்பது நாள் முடிஞ்சு சரியா திரும்ப வந்துடணும். அப்படி வரல அப்படின்னா அடுத்த நாளே உனது மகனை நான் கொன்றுவேன் அப்படின்னும் அந்த பூதம் சொல்லுது. இப்ப அவரும் சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாரு. இப்ப ரெண்டு தூரம் போயிட்டு இருக்காரு. இப்பதான் ஏற்கனவே அவர் கூட போன அந்த குழு தாகிர் சந்திக்குது. தாகிர், எந்த வழியா வந்த, ஏன் எங்க கூட வரல அப்படின்னும் அவங்க கேக்குது. எனக்கு இந்த வழியா வந்தா பயமா இருக்கு, ஏற்கனவே இந்த வழியில கொள்ளைக்காரர்கள் வந்தாங்க, அதனால தான் நான் வேறு வழியா வந்தேன் அப்படின்னும் அவர் சொல்றாரு. இப்ப சரி அப்படின்னு எல்லாருமே பயணிச்சு அவருடைய ஊருக்கு போறாங்க. இப்ப அவருடைய வீட்டுக்கு போறாரு. இங்க நடந்த விஷயம் எல்லாமே வெளில சொல்லாம மனதுக்குள்ளேயே போட்டு அழுத்திட்டு தவிச்சிட்டு இருக்காரு. இப்ப மகளுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கணும், அதே போல மகன்களுக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. இப்பதான் நாளுக்கு நாள் அவருடைய மனம் பரிதவிக்குது. அவங்க குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் அவர் செஞ்சுட்டே இருக்காரு. இப்ப அந்த நாற்பது நாள் கெடுமுடியத்துக்கு இன்னும் எட்டு நாள் தான் இருக்கு. இப்பதான் அந்த ஊர்ல மதபோதகர் இருக்காரு. அந்த மதபோதகரை சந்திச்சா ஒரு தீர்வு கிடைக்கும், மன அமைதியாகும் அப்படின்னு நினைச்சிட்டு அவரை போய் சந்திக்கிறாரு. அவர் பேரு சாகப். சாகப்ட இந்த மாதிரி நடந்த விஷயம் அனைத்துமே சொல்றாரு. அதாவது மரணிக்க போறேன், மரண பயம் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப சாகப் சொல்றாரு, இந்த பூமியில பிறந்த ஒவ்வொரு உயிரினமும் மரணத்தை சுவைக்கணும், மரணத்தை கண்டு அஞ்ச வேண்டாம், பிறப்புன்னு ஒன்று இருந்தா இறப்புன்னு கண்டிப்பா வந்திருக்கும், அதனால மரணத்தை சந்தோஷமா ஏத்துக்க அப்படின்னு அவர் சொல்றாரு. மேலும் இந்த ரகசியத்தை யாருக்கும் மறைக்க வேணாம், உனது மனைவிட்ட ஓப்பனா பேசு, எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு அவர் சொல்றாரு. மேலும் சாகப் சொல்றாரு, நம்ம மனிதர்களிடையே மூன்று விஷயம் இருக்கு. ஒன்னு, நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும், நம்ம குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு என்னவெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும். அடுத்ததா நம்ம வீட்டை சுத்தி இருப்பவங்களுக்கு உதவி செய்யணும். அதுக்கு பிறகு அனாதைகளுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் உதவி செய்யணும். இந்த விஷயங்களை செஞ்சா உனது ஆன்மா எப்பொழுதும் திருப்தியா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ உடனடியா அவர் வீட்டுக்கு வராரு. அவருடைய மனைவிட்ட அனைத்து உண்மையிலையும் சொல்றாரு. அவருடைய மனைவி அதிர்ச்சி அடைஞ்சாலும் ஒரு கட்டத்துல எது நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு மனதை தேத்திக்கிறாங்க. இப்ப அதே போல வீட்டுக்கு பக்கத்துல உள்ள எல்லா வீடுகளுக்கும் உதவி பண்றாரு. பிறகு ஊனமுற்றவர்களுக்கும் முதியோர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் கொடுத்து உதவுறாரு. இப்ப அவருடைய மனது ஏதோ ஒரு திருப்தி நல்லா அடையுது. அதாவது இதுக்கு மேல நம்ம இறந்தா கூட பரவாயில்ல, நாலு பேருக்கு நம்ம நல்லது செஞ்சிருக்கோம் அப்படின்னு மன திருப்தியோட இருக்காரு. இப்ப நாற்பது நாள் நெருங்கிறதுக்கு இன்னும் நான்கு நாட்கள் தான் இருக்கு. சரி, இப்படியே நடந்து போனா மூன்று நாள் சரியாயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு அவரு திரும்பவும் ஜின்ன பக்கத்துக்காக கிளம்புறாரு. இப்ப மூன்று நாள் பயணிச்சு அந்த இடத்த அடைகிறாரு. அந்த கிணற்றுக்கு போறாரு. இப்ப ஜின்னு நின்று இருக்கு. ஜின்னிடம் நான் வந்திருக்கேன், இதுக்கு மேல நீ என்ன வேணாலும் என்ன செய்யலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை பார்த்து ஜின்னு ஒரு நிமிஷம் ஆச்சரியமாகுது. நீ உனது வாக்குறுதியை காப்பாத்திட்ட, நீ நினைச்சிருந்தா அப்படியே தப்பிச்சு ஓடிருக்கலாம், ஆனாலும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும்னு நினைச்சிட்டு நீ வந்திருக்க, அதனால உனக்கு மரணம் கிடையாது, உன்னை தண்டிக்க நான் விரும்பல, நீ திரும்பவும் வீட்டுக்கு போயிட்டு உனக்கு குடும்பத்தோட வசிக்கலாம், அதே போல தற்போது நீ நல்லதெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்க, அந்த நல்லதை நீ தொடர்ந்து செய்யலாம் அப்படின்னும் அது சொல்லுது. இப்ப தாகிரம் சந்தோஷமா வீடு திரும்புறாரு. இப்ப அவர் எப்போதும் போலவே பலருக்கும் உதவி செஞ்சுட்டு இருக்காரு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிரச்சனைக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.